அதாவது ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன் வெள்ளியங்கிரி மலைக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். நானும் விக்கி அப்புறம் வெங்கடேசனா எல்லோரும் சேர்ந்து இந்த கோயிலுக்கு போகலாம்னு பிளான் பண்ணோம். அது மாதிரி மதுரையில் ஆரப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர் பஸ் ஏறி அங்கே போய் சேர்ந்தோம். பட் காலைல ஒரு ஆறே காலுக்கு நாங்கள் ஏற ஆரம்பித்தோம். ஏற ஆரம்பி அப்படி ரெண்டாவது மலை நாங்கள் கிடக்கிறப்ப அகத்தியர் சிலையையும் அப்புறம் மூணாவது மலை அப்படின்னு கிடைக்கிறப்ப ஒவ்வொரு டைமும் நானும் விக்கி அப்புறம் வெங்கடேசனா மூணு பேரும் ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னே சொல்லுவோம். அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க அப்படின்னே சொல்லுவேன். அந்த ஏழாவது மலையை பார்க்குறப்ப மனசில் ஒரு பெரிய ஒரு ஹாப்பியே வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் மேலே போய் சிவனை பார்க்குறப்ப பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு குட் ஃபீலிங்கோட நாங்கள் ரிட்டன் திருப்பி கிளம்ப கீழே வந்தோம். அண்ட் உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க. வெள்ளையங்கிரின்றது ரொம்பவே ரொம்பவே அழகான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிலேருந்து மே வரைக்கும் போகலாம்.
இது உங்கள் ஏபி ரியாக்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாய்.